இயற்கை. கடவுள் மனிதர்களாகிய நம்மை படைக்கும் முன்பே இயற்கையை படைத்து விட்டார் என்பதை தொடக்க நூல் புத்தகம் நமக்கு சொல்கின்றது. ஆன்மீக ரீதியாக இது உண்மை. அது மட்டுமல்ல, அறிவியல் ரீதியாகவும் மனிதர்கள் உருவாகும் முன்பாகவே இயற்கை உருவாகிவிட்டது என்பது நிரூபிக்கப்பட்ட ஓர் உண்மையாக இருக்கின்றது. இப்படிக்கு பார்க்கும் பொழுது இதிலிருந்து ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள இயலும். அதாவது, மனிதர்களாகிய நம்மை விட இந்த இயற்கை வயதில் மூத்தது. நம்மூரில் வயதில் மூத்தவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? தகுந்த மரியாதை அளிக்க வேண்டும். அப்படி தகுந்த மரியாதை அளிக்கும் பட்சத்தில் பெரியவர்களிடமிருந்து ஆசீர்வாதம் கிடைக்கும். மரியாதையை நாம் செலுத்தவில்லை என்று கேட்டால் பெரியவர்களிடமிருந்து நமக்கு ஆசீர் கிடைக்காது, நமது வாழ்வு சிறந்து ஓங்காது என்பதுதானே. இந்த செய்தியை மனதில் வைத்துக்கொண்டு இன்றைய முதல் வாசகத்திற்கு சென்று பார்ப்போமே. அங்கு நமக்கு எலியா இறைவாக்கினர் தென்படுகின்றார். எலியா இறைவாக்கினர் தனது வாக்கால் மூன்று ஆண்டுகள் வானத்திலிருந்து மழையும் பனியும் பொழியாமல் செய்து நிறுத்தி வைத்தார் என்று பார்க்கின்றோம். ஏன் அவ்வாறு செய்தார்? அந்த மக்கள் இயற்கையை மதிக்காமல் இருந்தார்களா? அல்லது அந்த நாட்டில் இருந்த ஆகாபு அரசன் இயற்கை மதிக்காமல் இருந்தானா என்று கேட்டால் அது தெரியவில்லை. ஆனால் அவர்கள் ஒரு காரியம் செய்தார்கள். இயற்கையை உண்டாக்கிய கடவுளை அவர்கள் மதிக்கவில்லை, அவர் பேச்சை கேட்டு நடக்கவில்லை. ஆகவே அவர் என்ன செய்கின்றார்? இயற்கையை விட மூத்தவராக இருக்கக்கூடிய ஆண்டவராகிய தேவனின் பேச்சையை நீங்கள் கேட்காமல் நடக்கிறீர்கள் அல்லவா? ஆகவே உங்களுக்கு தக்க சன்மானத்தை தான் நான் தரப்போகிறேன் என்று சொல்லி அந்த நாட்டின் மீது பஞ்சம் வரச் செய்தார். அதே சமயத்தில் எலியாவின் வாழ்வை வாழ்க்கையை பாருங்கள். மூன்று ஆண்டுகள் அவரும் அதே நாட்டில் தான் இருந்தார். அவர் இயற்கையையும் மதித்தார், கடவுள் உண்டாக்கிய இயற்கையின் அங்கமாகிய மனிதர்களையும் மதித்தார், எல்லாரையும் உண்டாக்கிய கடவுளாகிய தேவனையும் மதித்தார். ஆகவே இயற்கை அவருக்கு மட்டும் தனிப்பட்ட ஒரு வாழ்வளித்தது. எப்படி தெரியுமா? அவர் ஓரிடத்திற்கு சென்று அங்கு வாழ்ந்த பொழுது அவருக்கு என்று கடவுள் இயற்கை வழியாக உணவளித்தார். காகம் இயற்கையின் அங்கம், அது கொண்டு வந்து இறைச்சி துண்டையும் அப்பத்துண்டையும் நாள்தோறும் கொடுத்தது. அது மட்டுமல்ல, அவர் கெரீத்து ஓடையின் அருகில்தான் தங்கியிருந்தார். அந்த ஓடையில் மட்டும் தண்ணீர் இருந்தது. அந்த இயற்கையின் வழியாக அவர் தன் தாகம் தீர்த்து கொண்டார். ஆகவே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், இயற்கையை மதிப்போம், இயற்கையும் நம்மை மதித்து நடக்கும்.